முன்னேற்ற கழகம்.
திமுக அரசுல செய்யற தவறுகளையும் மதிமுக ஏத்துக்குது.
தவறுகள் ஒன்றும் இல்லை. எது சுட்டி காட்டணுமோ அதை நான் உரிய நேரத்துல சுட்டி காட்டுறோம். முதலமைச்சர்கிட்ட சொல்ல வேண்டிய நேரத்துல சொல்றோம், கூட்டங்கள்ல தெரிவிக்க வேண்டிய விதத்துல சொல்றோம். அதை பப்ளிக்ல சொல்ல வேண்டிய அவசியம் என்ன இருக்கு?
இப்ப நவம்பர் 20ஆம் தேதி
முன்னாடி தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் ஒரு செய்தியாளர் சந்திப்பு கொடுத்தாங்க. அப்ப வந்து கோவை சம்பவத்தை துணிவு பண்ணும்போது வைகோ அவர்கள் அறிக்கை மட்டும் விட்டா போதும் அந்த மாதிரி
நான் தலையில பல்ட்டி அடிக்க சொல்றாங்களா அவங்க? இல்ல, தமிழிசை சவுந்தரராஜன் எதையாவது சொல்லுவாங்க, அவங்களுக்கெல்லாம் நான் பதில் சொல்லி விளம்பரம் தேடி கொடுக்க நான் விரும்பல.
தமிழகத்துல கடும் எதிர்ப்பை தொடர்ந்தும் எஸ்ஐஆர் வந்து அமல்படுத்துறதுக்கு வேலைகள் நடந்துட்டு இருக்கு. ஆனா பிரதான எதிர்க்கட்சியா இருக்கக்கூடிய அதிமுக தொடர்ந்து அதை ஆதரிச்சுட்டே இருக்காங்க.
அதிமுக எடுக்கிற தவறான முடிவுகளில் இதுவும் ஒன்று. இப்ப காலையில உங்களை உள்ள மைக்கோட விட்டது ரொம்ப தப்பா போச்சா. இனிமேல் நான் ஜாக்கிரதையா இருக்கிறேன். நண்பர்கிட்ட சொல்லிடுறேன், போட்டோ எடுக்கிற நேரத்துல அங்க பேசவே கூடாது. இருக்கட்டும், அதனால எனக்கு ஒன்றும் ஆபத்து இல்லை. நான் திறந்த மனசோட இருக்கிறேன், நடந்தது திறந்த மனசோட பேசுறேன்.
ராஜ்குமார் அந்த செய்தி வந்ததுனால அந்த கேள்வியே கேட்டார்.
ஒரு சேனலும் என் பேரே சொல்ல மாட்டாங்கப்பா, இஷ்யூ வேற. அவங்க I am untouchable as far as they are concerned.
ராகுல் காந்தி அவர்கள் தொடர்ந்து தமிழக ஆளுநர் மாளிகை
மது ஒழிக்கிறதுக்கு மது ஒழிக்கிறதுக்கு கள் இறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சட்டசபையில வந்து கோரிக்கை வச்சுட்டு வராங்க தொடர்ச்சியா. கள் இறக்குறது மூலமா இந்த மாதிரி மது ஒழிப்புல ஒரு
நான் முயற்சிக்கிறது நல்ல நோக்கத்தோட, அது எவ்வளவு வெற்றி பெறும் என்பது காலம்தான் தீர்மானிக்கும். என் கடமையை செய்கிறேன்.
இந்த கள் இறக்குறது வந்து உங்களுடைய அரசாங்கம்.
கள்ள பற்றி நான் இப்ப ஒன்றும் கருத்து சொல்ல விரும்பல.
தமிழக ஆளுநர் மாளிகை ஒரு அறிக்கை கொடுத்திருக்காங்க. அதாவது நாங்க வந்து மசோதாக்களுக்கு குறிப்பிட்ட காலத்துக்குள்ள வந்து நாங்க வந்து உத்தரவு கொடுத்துருக்கோம். ஆனா தொடர்ந்து தமிழக மக்களுக்கு எதிராக கவர்னர் இருப்பதை 81
தமிழ்நாட்டுக்கு பச்சை துரோகம் செய்கிற ஒரு மனிதர் ஆளுநர் மாளிகையில் உட்கார்ந்து கொண்டு பிஜேபியினுடைய எடுபிடியாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிற இந்த ஆளுநர் செயல்கள் முழுக்க முழுக்க கண்டனத்துக்குரியவையாகும்.